வணக்கம் நண்பர்களே. இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது திருவிரிஞ்சை மதிலழகு அப்படின்னு சொல்லக்கூடிய விரிஞ்சிபுரம், வேலூர் அருகில இருக்குதுங்க இது. இந்த திருத்தலத்துல இருக்கிற மார்கபந்தீஸ்வரர் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த அம்மா பேரு மரகதாம்பிகை. திருவண்ணாமலையில ஜோதியா நின்ற ஈசனோட திருமுடிய கண்டதா பொய் சொன்ன பிரம்மனுக்கு சிவபெருமான் சாபமிட்டாராம். அந்த சாபத்தை நீக்கிற பொருட்டு பிரம்மதேவன் வழிபட்ட தலம்தான் விரிஞ்சிபுரம் மார்கபந்தீஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிறது தலப்புராண சிறப்பு. பிரம்மா பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்துல அர்ச்சகரோட மகனா பிறந்து ஆலய இறைவனை பூஜித்து சாபம் நீங்க பெற்றாராம். பிரம்மனுக்கு விரிஞ்சன்ற பெயரும் உண்டு. அதனால தான் இந்த ஆலயம் விரிஞ்சிபுரம் அப்படின்னு ஆச்சாம். அருணகிரிநாதர், திருமூலர், பட்டினத்தார், கிருபானந்த வாரியார், எல்லப்பா தேசிகோர் உள்ளிட்ட எல்லோரும் பாடல் பெற்ற திருத்தலம் இது. விரிஞ்சிபுரம் ஈசனுக்கு பூஜை செய்து வந்த சிவநாதன் நயனா நந்தினி தம்பதியினருக்கு மகனா பிறந்தார் பிரம்மதேவன். சிவசர்மன் பெயரிடப்பட்ட அவர் தன்னோட அஞ்சாவது வயசுல தந்தையை இழக்கிறார். சிறுவனா இருந்ததுனால ஆலயத்திற்கு பூஜை செய்யும் உரிமையை உறவினர் பறிச்சுக்கிறாங்க. இதனால கவலையுற்ற சிவசர்மனின் தாயார் இந்த தல ஈசன் கிட்ட வந்து வேண்டார். அவர் கனவுல சிவபெருமான் தோன்றி ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்துல சிவசர்மனை நீராட்டி காத்திரு, நான் வந்து உனக்கான வழியை காட்டுறேன்னு சொல்றாராம். நயனா நந்தினி கனவு கண்ட மறுநாள் கார்த்திகை மாதத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமை. அந்த நாள்ல ஒரு முதியவர் உருவுல வந்த ஈசன் சிவசர்மனுக்கு பூணூல் அணிவிச்சு வேத சாஸ்திரங்களை புகட்டி சிவதீட்சை அனைத்தும் செஞ்சு மறையிறார். பிரம்மனுக்கு சிவபெருமானே சிவதீட்சை அளித்த திருத்தலம் அப்படிங்கிற பெரும் சிறப்புடையதா இந்த கோயில் திகழுது. பின்னால சிறுவன் சிவசர்மன் பூஜை செய்யும் பொருட்டு ஆலயத்தை நெருங்கியதும் பூட்டியிருந்த ஆலயக்கதவும் திறந்துகிச்சான். சிறுவன் சிவசர்மன் விரிஞ்சிபுரம் வழித்துணைநாதருக்கு அபிஷேகம் செய்ய என்றார். ஆனால் சிறுவனான அவனது உயரம் குறைவு அப்படிங்கிறதுனால என்ன செய்யறதுன்னு வருந்துறானாம். சிறுபாலகனோட வருத்தம் அறிஞ்ச ஈசன் சிவலிங்கத்தின் மேல் பகுதியான பானத்தை சாட்சி சிவசர்மன் செய்த அபிஷேகத்தை ஏற்றுக்கிறாராம். ஆம், சிருஷ்டிகர்த்தாவா அவர் இருக்கும்போது திரு அண்ணாமலையில பிரம்மனுக்கு காட்டாத திருமுடிய அதே பிரம்மன் சிறுவனா வந்து விரிஞ்சிபுரத்துல வருந்திய போது ஈசன் தலசாச்சு காட்டி அருளினாராம். அந்த சிறப்பு மிக்க நாள் தாங்க கார்த்திகை கடைசி ஞாயிறு. பாலகனா தோன்றிய பிரம்மா இந்த திருத்தலத்துல சிவபெருமானிடம் உபநயனம், பிரம்மோபதேசம், சிவதீட்சை இதையெல்லாம் பெற்றுக்கிறார். அடியவர்கள் சிவதீட்சை பெற இதனை விட உயரிய தலம் வேறு இல்லைன்னு சொல்லலாம். இங்கு தலமரம் பனமரம், இங்குள்ள சிம்மக்குளம் தீர்த்தம். இந்த தீர்த்தத்துல பீஜாட்சர எந்திரம் ஆதிசங்கரால ஸ்தாபனம் செய்யப்பட்டிருக்கு. ஆண்டுதோறும் இந்த தீர்த்த குளம் கார்த்திகை மாதம் கடைசி சனிக்கிழமை நள்ளிரவு பதினொன்னு ஐம்பத்தஞ்சு மணிக்கு திறக்கப்படும். அதாவது கார்த்திகை கடைசி ஞாயிறு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு இந்த தீர்த்த குளத்துல குளிச்சா குழந்தை பேரு இல்லாத பெண்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் அப்படிங்கிறதும், பேய் பிசாசு பில்லி சூனியம் போன்ற தீவினைகள் அகலும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. இதனால வெளி மாநிலங்களில் இருந்தும் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்தும் பக்தர்கள் குழந்தை வரம் வேண்டுபவங்கன்னு இங்க ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டோர் வந்து சாமி தரிசனம் செய்யறாங்களாம். முதல்ல அருகில் உள்ள பாலாத்துல குளிச்சுட்டு கோவிலோட அருகில் உள்ள பிரம்மனால உருவாக்கப்பட்ட பிரம்ம தீர்த்தத்துல நீராடி தொடர்ந்து சிம்ம வாய்முகம் கொண்ட சிம்ம தீர்த்தத்துல நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மூழ்கி எழணுமா. பின்னர் ஆலயத்தில் அமைந்துள்ள மகா மண்டபத்துல ஈர உடையோட மடியில பூ பழம் தேங்காய் வச்சுக்கிட்டு கோவில் பிரகாரத்துல படுத்து உறங்குனா அவர்களது கனவுல சிவபெருமான் மலர் வடிவில தோன்றி குழந்தை வரம் அருள்வார் அப்படிங்கிறது ஐதீகம். கனவுல மலர்கள், பழங்கள், புத்தாடைகள் ஆகியவற்றை தாங்கியபடி முதியவர் காட்சி தந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி வேண்டிக் கொண்டு குழந்தை வரம் பெற்றவர்கள் குழந்தை பிறந்த பிறகு மரகதாம்பிகை அம்மாள் சன்னதிக்கு எதிரில் உள்ள மண்டபத்துல தொட்டில் கட்டணுமா. இங்கு கார்த்திகை கடைஞாயிறு விழா முதல் நாளான சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு தொடங்கி மறுநாள் ஒன்பது மணி இரவு வரைக்கும் நடைபெறுது. இங்க பாத்தீங்கன்னா மைசூரை சேர்ந்த ஒரு வணிகர் இந்த தலம் வழியா காஞ்சிபுரம் போய் மிளகு வியாபாரம் செஞ்சு வர்றது வழக்கமா. ஒரு முறை வியாபாரத்திற்காக போன போது வணிகர் இந்த ஆலயத்துல தங்க நேரிட்டுதான். அப்ப அவர் திருடர்களிடமிருந்து தன்னை காத்து உதவும்படி வேண்டினாராம். இறைவனும் வேடன் உரு கொண்டு வணிகருக்கு வழித்துணையா வந்ததாக தலவரலாறு சொல்லுது. அதனால தான் இந்த தல இறைவனுக்கு வழித்துணை நாதர்னு இன்னொரு பேரும் இருக்குதுங்களாம். இங்க பாத்தீங்கன்னா பேருந்து மூலம் வர்றவங்க புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆம்பூர் வழியா செல்லும் பேருந்துகள்ல பயணம் செஞ்சு சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில செதுவாலைங்கிற இடத்துல இறங்கி ஒரு கிலோமீட்டர் வடக்கா போனா இந்த தலத்தை அடையலாம். கார் வசதி இருக்கிறவங்க கார்லயும் போயிட்டு வரலாம். ஆட்டோவை பிடிச்சு கூட நம்ம போயிட்டு வரலாம். போகணும்னு மனசு வச்சா அந்த இறைவனோட அருள் இருந்தா எல்லாருக்கும் அந்த பயன் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய தலவரலாறு ரொம்ப அற்புதமான ஒரு கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். வசியின் விலாக்ஸை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.